உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எம்மியான வெரி டெலிஷியஸ் டேஸ்டியான மைசூர் பாகு. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக் கடாயில் இந்த டம்ளரால் 1 tumbler கடலை மாவு எடுத்துட்டு அதை பச்சை வாசனை போக ஜஸ்ட்டு ஒரு 1.5 to 2 minutes இருந்தால் போதும், அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நேரமெல்லாம் இதை நீங்கள் ஃப்ரை பண்ண வேண்டாம். ஜஸ்ட் 1.5 to 2 minutes fry பண்ணாலே போதும். எதுவும் ட்ரை ஃப்ரை தான், ஜஸ்ட் ஒரு 1.5-2 நிமிஷம்தான். இது போல் பண்ணக்கூடியது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் நீங்கள் பிகினர் ஆச்சே, இது வரைக்கும் பண்ணதில்லையே, அதெல்லாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். புதுசாக கல்யாணம் ஆகி வந்த பெண்கள், ப்ளஸ் இது வரைக்கும் நான் வந்து பயமாக இருக்கேன், ஏதாவது கட்டியாக இதாகிடுமா அப்படின்னு எந்த கவலையுமே வேண்டாம். அவ்வளவு சிம்பிளஸ்ட் மெத்தட், ஆனால் அவ்வளவு சூப்பர் டேஸ்டான மைசூர் பாகு மெத்தட் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது நல்ல ஓரளவுக்கு பச்சை வாசனை போக ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நாம் மாற்றிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சலிச்சிடணும் எப்போவும். பாருங்கள், இது போல் சலிச்சுட்டு அந்த சலிக்கும்போதே, ஏன்னா வறுக்கும்போது ஃப்ரை பண்ணும்போது சில சமயம் கட்டிகள் இருக்கலாம், அதை கையால் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு நல்லா சலிச்சு விட்டுடுங்க. ஸோ that அந்த நல்ல பவுடராக கடலை மாவு பதம் கிடச்சிரும். ஸோ இப்போ அந்த நல்லா சலிச்சு வச்ச கடலை மாவை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நான்ஸ்டிக் கடாய் இருக்கு இல்லையா, அதில் 1 tumbler நெய், 1 tumbler sunflower oil, 50% நெய் 50% ஆயில் போதும். சன்ஃப்ளவர் ஆயிலாக விட்டுக்கோங்க. இதை வந்து மெல்லீசாக சூடு பண்ணிக்கோங்க போதும். That is ரொம்ப கொதிக்க விடுறது எதுவுமே வேண்டாம், கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த கலவையை எடுத்து கொஞ்சமாக தான், அதுவும் என்டையரெல்லாம் விட வேண்டாம். இதை வந்து நல்லா கரைக்கிற அளவுக்கு, இந்த கடலை மாவு வறுத்து வச்ச கடலை மாவை கரைக்கிற அளவுக்கு அந்த மிக்சரை விட்டால் போதும். நல்லா கலந்து வச்சுருங்க. மொத்தமே வந்து ஒரு 8-9 நிமிஷத்தில் மைசூர் பாகு பண்ணி முடிச்சிடலாம் நம்ம. அவ்வளோ சிம்பிள் மெத்தட் இதெல்லாம். நான் பல வருஷங்களாக இதை பண்ணிகிட்ருக்கேன். இதை எங்கள் எல்லாருக்கும் இது தெரியணும், எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு தான் இன்றைக்கி இதை எடுத்திருக்கேன். ஸோ இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க.
கலந்து விட்ட பிறகு நாம் திருப்பி எந்த வாணலி எடுத்தோமோ அதுக்கே வந்துட்டு இதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த தட்டில் கொஞ்சம் நெய்யை, விழுதான நெய்யை க்ரீஸ் பண்ணிப்போம். ஏன்னா அப்போ தான் மைசூர் பாகு இதில் போட்டு நம்ம கொட்டும்பொழுது அடியிலெல்லாம் பிடிச்சிக்காமல் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட நெய்யை விட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை தனியாக அப்படியே எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த நெய்யை விழுது வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு இடத்துல வச்சுக்கலாம். வச்ச பிறகு இப்போ இந்த நான்ஸ்டிக் கடாய் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணதில் நம்ம 1 டம்ளர் கடலை மாவுக்கு அந்த டம்ளராலேயே 2 டம்ளர் சர்க்கரை எடுத்து அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து பாகு பதமே நம்ம இதில் பண்ண வேண்டாம். யூஸ்வலாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகு பதம் வந்திருக்கா அப்படின்னு கையால் அப்படி தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. பிகினர்ஸு, பழக்கம் இல்லாதவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய ஸ்டெப்பு. ஏன்னா கை சுடும், சட்டுன்னு பார்க்க வராது, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இதில் நீங்கள் பாகு பதமே வேண்டாம், வெறும் அப்படியே கரைஞ்சால் போதும். ஃபியூ மினிட்ஸில் கரைஞ்சிரும். இதுவும் பார்த்திங்களா, கரைஞ்சதும் நாம் அந்த இது போட்டு மிக்சர் போட்டு இந்த வறுத்த கடலை மாவை நெய் ஆயில் போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த கரைசலில், சுகரோட இந்த கரைசலில் அந்த மாவை விட்டுட வேண்டியது தான். பாருங்கள், மொத்தமே ஒரு 8-9 நிமிஷத்தில் மைசூர் பாகு பண்ணி வீட்டிலையே சாப்பிட்றோம் அப்படின்னா எவ்வளவு ஈஸி மெத்தட் பாருங்கள். இந்தோ இது ஓரளவுக்கு நல்லா கரைய ஆரம்பிச்சாச்சு. பாகு வர வேண்டிய வெயிட் பண்ணவே வேண்டாம், நீங்கள் கரைஞ்சா போகிறோம். அந்த சுகர் ஃபார்மில் இருக்கிறது கரைஞ்சா போகிறோம். இப்போ கரைஞ்சதுனால இந்த கரைச்சி வச்சுருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, கடலை மாவு, அந்த மிக்சரை இதில் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாத்தையும் இது எல்லாத்தையும் எடுத்து கம்ப்ளீட்டாக இந்த சர்க்கரை கரைசலில் போட்டுற போகிறேன். பாருங்கள், போட்டு இதே மாதிரி கலந்துட வேண்டியது தான். எல்லாத்தையும் போட்டு இது பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டு இது போல் நல்ல அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே இது பண்ணி சுற்றி சுற்றி கலருங்க. இது வந்து ஒரு 5-6 நிமிஷம் கலரணும், அவ்வளோதான். அப்போ நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஹைலையும் வச்சுக்காதீங்க, ரொம்ப சிம்மில் வைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த சிம்முக்கு மேலே இருக்கிறதுல வைங்க போதும். ரொம்ப சிம்மில் வச்சு பண்ணணும்னு இதுக்கு கிடையாது. ரொம்ப ஹையில் மட்டும் வச்சிடக்கூடாது, சிம்முக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறதுல வைங்க. இந்த முன்னாடியெல்லாம் நம்ம வந்துட்டு நிறைய மெத்தட்ஸில் பண்ணிகிட்டே இருந்திருப்போம். சிலதெல்லாம் பார்த்தா மைசூர் பாகா சுத்தியலை வச்சு உடைக்கவா அப்படிங்கிற ஸ்டேஜெல்லாம் சில பேர் ட்ரை பண்ணும்போது வந்திருக்கும். பட் அந்த கவலையே இதில் வேண்டாம். ரொம்ப வந்து ஈஸியாக, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக வாயில் போட்ட உடனே அப்படியே கரைஞ்சிரும். வயசில் பெரியவங்கள்லாம் அவ்வளோ இன்பமாக சாப்பிடுவாங்க இதை. அந்த அளவுக்கான மெத்தடை அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த நெய்யை வந்து இன்னொரு இடத்துல கொஞ்சமாக சூடு பண்ணிகிட்டே வைங்க. ஏன்னா அப்படியே இந்த முதல்ல சூடு பண்ணதோடு நீங்கள் நிறுத்தினீங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் இது வேகாது. அதனால் ஒரு சின்ன கரண்டியில் இந்த மிச்சம் இருக்கிற இந்த நெய் ஆயில் கலவையை கொஞ்சமாக சூடு பண்ணி ஒரு 4 ஸ்பூன் 4 ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே வாங்க. ஒரே சமயத்தில் எல்லா மிச்ச நெய்யும் விட வேண்டாம், ஒரு 4 4 ஸ்பூனாக விட்டால் போதும். அப்படி விடும்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா மிக்சர், அதுவும் நல்லா வெந்து கொடுக்கும். பாருங்கள், 1 tumbler நெய் 1 tumbler ஆயில் எடுத்தோம்ல, மொத்தம் 2 tumbler வருதா? பட் இந்த அளவுக்கு நான் 1.5 டம்ளர்லேயே இது மோஸ்ட்லி முடிஞ்சிரும். அரை டம்ளர் நமக்கு அதில் மிச்சமாக கூட இருக்கும். பட் நம்ம வந்து அந்த சமயத்தில் இதை கலரும் பொழுது நம்ம போய் இதையும் அதையும் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அதனால் நீங்கள் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, அதெல்லாம் நம்ம மற்ற பலகாரம் பண்ணும்பொழுது அந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம், எதையுமே வேஸ்ட்டே பண்ண போகிறதில்ல. இதை இப்போ நல்லா சுருண்டு வர பதத்தில் மைசூர் பாகு பதம் இன்னொரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். மொத்தமே அந்த 1.5 இதுக்குள்ளேயே முடிச்சிட போகிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிறோம், அவ்வளோதான், ஒரே சமயத்தில் விடாமல். இப்போ இதோட சுருண்டு வர ஆரம்பிச்சாச்சு. இந்த இது பதம் கரெக்டான்னு பார்க்குறதுக்கு இந்த இதை வந்து முன்னாடியெல்லாம் கையிலேருந்து இது ஒட்டாமல் வருதா அப்படின்லாம் எடுத்து பார்ப்பாங்க. பாருங்கள் என்ன மாதிரி வருது பாருங்கள். அந்த மாதிரி கையெல்லாம் உள்ளுக்குள்ளே விட்டு பார்க்குறதெல்லாம் ரொம்ப பழக்கமானவங்களுக்கு வரும், புதுசாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வராது. ஸோ தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலான்னு சொல்லலாம். ஆனால் இதுக்குள்ளே கையை விட்டால் கை வெந்து போயிடும். அதனால் அதெல்லாம் தேவையே இல்லை. இதுலேருந்து ஒரு ஸ்பூனை எடுத்து இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூனை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அதை உருட்டி பார்த்தா உருண்டை ஃபார்மில் வரும். அதுதான் பக்கா பதம். அந்த பதத்தில் நீங்கள் இந்த கலவையை எடுத்து க்ரீஸ் பண்ணின பிளேட்டில் கொட்டிட வேண்டியது தான். சரியா? இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வருது.
நான் சொன்னேன் இல்லையா சுருண்டு வரக்கூடியதுன்னு, அப்படி சுற்றி கலக்கும் போதே சுருண்டு வருது தெரியும். பதம் வந்ததை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியான மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த 1.5ன்னு சொன்னேன் இல்லையா, மொத்தம் அந்த 1.5 டம்ளருக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக விடுறேன் பாருங்கள். எவ்வளவு கலரும் டேஸ்ட்டு வாசனை பா எல்லாமே ஆல் இன் ஒன். எங்களுடைய எல்லா வீடியோஸும் நல்ல ஈஸியாகவும் குறைந்த நேரத்தில் அதே சமயத்தில் ஆரோக்கியமான முறையில் செயல்படக்கூடியதாக தான் இருக்கும். உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இதாக இருக்கும். That is ஆரோக்கியத்துக்கான வழிகாட்டியாக எங்கள் சேனல் இருக்கும். எங்களுடைய மற்ற வீடியோஸையும் அவசியம் பாருங்கள். இது பாருங்கள், இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு கொஞ்சமாக தண்ணி அதில் தெளிச்சிட்டு இப்போ இதை கையால் உருட்டி பார்த்தாக்க, அதை அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுருங்க. உருட்டி பார்த்தா இங்கே பாருங்கள், அப்படியே பதமாக வருது பாருங்கள். இதுதான். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த க்ரீஸ்டு பிளேட் இருக்கு இல்லையா, அதில் இந்த மைசூர் பாகை அப்படியே கொட்டிடலாம். பாருங்கள், நான்ஸ்டிக்கு வேறையா ரொம்ப ஈஸியாக நமக்கு ஜம்முன்னு வருது. அப்படியே இதை கொட்டிட்டு பாருங்கள், முதல்ல ஒரு 1.5-2 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு 6-7 நிமிஷம் ஆச்சு. 8-9 நிமிஷத்தில் மைசூர் பாகே ரெடி பண்ணியாச்சு நம்ம. பா, இந்த கலர் அந்த டெக்ஸ்சர் ஆஃப் that Mysore pak பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வேணுங்கிற உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எம்மியான ரொம்ப டேஸ்டியாக வெரி நைஸ் அண்ட் ரொம்ப quickest way of preparing Mysore pak. அவசியம் ட்ரை பண்ணுங்கள். Thank you.